அவாட்ட வந்து நாங்கள் இவ்வளவு பணத்தை தந்தா நீங்க பேசாம இருங்கோ, நாங்க செய்யறத செய்யறோம் வேலையா அப்படி சொல்றதுதான் கூட நடக்குது. அதே நேரத்துல இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நான் சொல்றேன். மிகவும் மன வேதனையோடு, மாவீரர் தின உரைக்கு பிறகு தங்கச்சி வந்து வெளியில வாரான்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அவாவை எதிர்க்கிற சக்திகள் வந்து நிறைய பேர் வந்து தங்கச்சியோட இருப்பையும் தேசிய தலைவருடைய இருப்பையும் இல்லாம செய்யறதுக்கு அவ்வளவு சதி நடவடிக்கைகள் மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார். அவர்கள் எப்படியோ அறிந்து கொள்கின்றார்கள். அவர்களுக்குள்ளே நிறைய ஊடுருவல்கள் இருக்கு. அவர்கள் அறிந்து கொண்டு தங்கச்சி கிட்ட நெருங்கி போறதும், அதற்கு பிற்பாடு இவ்வளவு மில்லியன் தாரன் தங்கச்சிய வந்து போட்டு தள்ளுங்க இப்படி சொல்லினா, மில்லியன் தாரன் தங்கச்சிய வந்து போட்டு தள்ளுங்க இப்படி சொல்லினா, மில்லியன் தாரன் தங்கச்சிய வந்து போட்டு தள்ளுங்க இப்படி சொல்லினா.